என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில்வர் ஜுவல்லரியை வந்து சேல் பண்ணிவிட்டு நம்ம வந்து தங்கமாக மாற்றிக்க முடியும் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி அதை பற்றி நான் உங்ககிட்ட பேசியிருந்தேன். அதுக்கான ப்ரூஃபோடு இன்றைக்கி பேசலாம். நான் வந்து எப்போ நான் ஊருக்கு போகிறேனோ ஊருக்கு போகிற டயத்தில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போது டீட்டெயிலெலாம் நான் கலெக்ட் பண்ணிட்டேன். என்னோட சில்வர் ஜுவல்லரி வந்து என்னெல்லாம் நான் வச்சுருக்கிறேன், அதுக்கு எவ்வளோ கிராம்ஸ் வந்து இருந்துச்சு, அந்த கிராம்ஸுக்கு அவங்க எவ்வளோ வந்து அமௌண்ட்டு கொடுக்கேன்னு சொன்னாங்க, அப்படி கொடுக்குற அந்த பணம் இருக்குது இல்லையா, அதில் "GOLD Coin" வாங்கலாமா இல்லை ஜுவல்லரியாக தான் வாங்கலாமா இப்படின்ற நிறையா விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய மெட்டி வந்து தொலைந்து போச்சு. அப்போ மெட்டியை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஷாப்க்கு தான் போயிருந்தேன். அவங்க செய்கூலி சேதாரம்ன்ற பேரில் எவ்வளோ அமௌண்ட் நம்மக்கிட்ட போடுறாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி குருசாமி பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற பெரிய பெரிய சப்போர்ட். இதை நீங்கள் பண்ணுவீங்களா? ப்ளீஸ் எனக்காக பண்ணுங்கள். நம்மளோட சேனலை 80%க்கும் அதிகமான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்குறீங்க. எனக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் இன்னும் நிறைய பேருக்கு நம்மளோட சேனல் ஒன்று இருக்குது அப்படின்னே தெரிய ஆரம்பிக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்
உள்ள பழைய சில்வர் கலெக்ஷன் எல்லாத்தையும் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது எதுக்காக இவ்வளோ சில்வர் சேர்ந்துச்சு அப்படின்னா, பாப்பாவுக்கு பிறக்கும் போது போட்ட கொலுசு எல்லாமே நான் வந்து அப்படியே வச்சுருந்தேன். அதை போட்டுட்டு நான் வந்து மாற்றவே இல்லை இப்போ வரைக்குமேவும். இந்த சில்வர் எல்லாத்தையும் கொடுக்கும்போது எனக்கு இந்த எவ்வளோ கிராம் வந்து இதில் சில்வர் இருக்குது, இதுக்கு எனக்கு எவ்வளோ கிராம் வரும்னு சொன்னாங்க கோல்டில் அப்படின்ற விஷயத்தையும் நான் வந்து இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதுக்காக சில்வரை நான் மாற்றாமையேவும் வேறு வேறு சில்வர் பொருள் வாங்கினேன். எப்போவுமே நம்ம ஒரு கொலுசை போட்டுட்டு தான் இன்னொரு கொலுசு வாங்குவோம். இதுதானே நம்ம வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறது. இந்த ரீசன் வந்து நான் ஏன் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னா, தங்கமயிலில் நான் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்னு நினைக்கிறேன். அப்போது நான் வந்து என்னோடய தாலி செயின் அப்போ தான் பர்ச்சேஸ் பண்ணேன். 10 கிராம் வாங்கினோம் அப்படின்னா 30 கிராமுக்கு நம்மளுக்கு வந்து சில்வர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயத்தில் வந்து நான் பாப்பாவுக்கும் ஒரு கொலுசு எடுத்தோம், தம்பிக்கு ஒரு கொடி எடுத்தோம். அந்த வந்த கிராம்ஸ்லேயே எங்களால் எடுத்துக்க முடிஞ்சிச்சு. மேக்ஸிமம் கையில் அமௌண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நான் வந்து கையில் இருக்கிற அமௌண்ட்டு போட்டே கொலுசு எடுக்கிற மாதிரி வச்சுருக்குவேன். எப்போவுமேவும் நீங்கள் ஒரே கடையில் வந்து நீங்கள் சில்வரோ தங்கமோ பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ரீவேல்யூஷன் எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஷாப் நேமையுமே அவங்க அக்யூரேட்டாக வந்து நோட் பண்ணுறாங்க. இதை நீங்கள் எங்கே வாங்குனீங்க, இது எங்கள் கடையில் நீங்கள் வாங்கலை, எங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா மட்டும்தான் இத்தனை பர்சன்ட்டில் நாங்கள் எடுத்துக்குவோம், இதே இதை நீங்கள் அதர் ஷாப்பில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த ரேட்டுக்கு எங்களால் எடுத்துக்க முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. நான் மேக்ஸிமம் வந்து தங்கமயிலில் தான் வாங்குவேன். அதனால் எனக்கு அவங்களோட ஷாப்பில் வாங்கின அந்த ஜுவல்லரிக்கேவும் எனக்கு எவ்வளோ பர்சன்ட் சொன்னாங்கன்னு தெரியுமா? 30% ரிடக்ஷன். அதாவது 100 ரூபாய்க்கு 3 ரூபா, 1000 ரூபாய்க்கு எவ்வளோ 300 ரூபாய். இந்த கணக்கில் கழிச்சிட்டு மிச்சம் இருக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கான அந்த அமௌண்ட்டு. சில்வராக பார்த்தோம் அப்படின்னாலும் அதுதான், காசாக பார்த்தோம் அப்படின்னாலும் அதுதான். காசாக வேணுனாலும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷனும் எனக்கு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து காசு வேண்டாம், நான் வந்து தங்க காயின் தான் வாங்கணும் அப்படின்ற முடிவில் தான் இருந்தேன். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், சில்வர் எல்லாத்தையுமேவும் சேல் பண்ணிவிட்டு கோல்டு காயினை வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் போன நேரத்தில் சில்வரோட ரேட் என்ன, கோல்டோட ரேட் என்ன அப்படின்னு எல்லா விஷயங்களையுமேவும் எனக்கு டீட்டெயிலாக நோட் பண்ணியும் கொடுத்தாங்க. அப்போது என்ன இருந்துச்சு அப்படின்றதையும் பாருங்கள். மொத்தமாக இது எல்லாமேவும் அவங்களோட கடையில் நான் வாங்கினது, தங்கமயிலையே வாங்கி நான் தங்கமயிலையே ரிட்டர்ன் கொடுக்குற இதுக்கு 30% போட்டிருக்கிறாங்க இல்லையா. 187 கிராம் வந்து இதில் இருந்துச்சு அவங்களோட ஷாப்பில் வாங்கினது அப்படின்னு சொல்லி. அதர் ஷாப்பில் வாங்கினது இந்த கொடி எல்லாமேவும் தம்பி பறிக்கும்போது அம்மா குமரனில் எடுத்து போட்டு விட்டாங்க அவனுக்கு. அது மட்டும் 52 கிராம் இருக்குது. அதுக்காக 40% வந்து வேஸ்டேஜ் போடுவோம், அது போக மிச்சம் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கான பணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு சில்வரோட ரேட்டு 111 ரூபாய் வந்து இருந்தது. அப்போது எனக்கு இந்த 187 கிராமுக்கான அமௌண்ட்டு 30% கழிச்சது போக 14,399 ரூபா. இந்த 52 கிராமுக்கு 40% வேஸ்டேஜை ரிடக்ஷன் பண்ணது போக பேலன்ஸ் இருக்கிறது 3,463 ரூபா. டோட்டலாக எனக்கு இந்த ரெண்டையும் சேர்த்தேன் அப்படின்னா 17,862 ரூபா வந்து வந்துச்சு. அப்போது என்னால் 2 கிராம் வந்து எடுத்துக்க முடியும் தானே. 2 கிராமுக்கான கோல்டு காயினை கொடுத்துருங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். ரொம்பலாம் இவ்வளோ பர்சன்ட்டாக அவ்வளோ பர்சன்ட்டாக அப்படிலாம் நான் கேட்கவும் இல்லை. 2 பர்சன்ட்டுக்கு இந்த அமௌண்ட்டுக்கு எனக்கு 2 கிராம் காயின் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் எல்லாத்தையும் சேல் பண்ணிவிட்டு காயினாக எடுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், நான் காயினாக தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். காயினாக எடுத்தால் இந்த ஆப்ஷன் வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நான் வந்து இப்போ எனக்கு காயினாக எடுக்கிறது தான் தேவை. ஜுவல்லரியாக எடுக்கிற பட்சத்தில் நான் என்றைக்கு நான் அதை ஜுவல்லரியாக மாற்ற போகிறேனோ அப்போ வந்து உங்ககிட்டயேவோ இந்த சில்வர்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அப்போம்போது நான் வந்து ஜுவல்லரியாக மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நம்மளோட ரெஃபரன்ஸுக்கு.
அப்போம்போதும் இந்த மாதிரியான கிராம்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த பேப்பர் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது எதுக்காக நான் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, சில்வரை போட்டுட்டு ஜுவல்லரியாக மட்டும்தான் Purchase panna முடியும், "GOLD Coin" எடுக்க முடியாது அப்படின்ற கிளாரிஃபைக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க இப்போது நான் சொன்னதுக்கப்புறம். அதுக்கப்புறமா இதெல்லாம் கொடுத்துட்டு பணமாக வேணுன்னா வாங்கிக்கலாம், ஆனால் 30% வந்து வேஸ்டேஜ் கொடுக்க மாட்டோம், 40% வேஸ்டேஜ் கொடுத்ததுக்கப்புறம் தான் அமௌண்ட்டாக வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து கேஷ் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது அப்படின்றதுனால நான் வந்து இல்லை பரவாயில்ல, நான் வந்து என்னைக்கு நான் ஜுவல்லரியை வந்து Purchase பண்ண போகிறேனோ அப்போது இந்த சில்வர் எல்லாமே கொடுத்துட்டு நான் வந்து கோல்டாகவே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதில் நான் ஒரு தப்புமே பண்ணியிருக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போது கோல்டோட ரேட்டு ஒரு நாளைக்கு 100லேருந்து 150 ரூபா வரைக்கும் கூடிகிட்ருக்கு. ஆனால் சில்வரோட ரேட்டு 1 ரூபா 2 ரூபா இந்த மாதிரி தானே கூடிக்கிட்டு இருக்குது. அப்போது நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றதான் இந்த இடத்துல வந்து அர்த்தம். இது வந்து எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சிச்சு. நான் ஊருக்கும் இப்போ வந்துட்டேன். இப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியாது. திரும்பி நான் நெக்ஸ்ட் மந்த்து ஊர் திருவிழாக்கு போக வேண்டிய பட்சத்தில் போயிருந்தேன் அப்படின்னா இதை நான் உடனே மாற்றி காயினாக மாற்றுறது ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களோட சஜஷன் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது மாதிரி சின்ன ஷாப்பில் நான் வந்து கேட்டு பார்த்தேன், எந்த ஜுவல்லரியாக இருந்தாலும் சில்வரை வந்து எத்தனை பர்சன்ட்டுக்கு எடுத்துக்குவீங்க அப்படின்னு மாதிரி நான் கேட்டேன். அப்படி அவங்க சொன்னது வந்து 30%க்கு நாங்கள் வந்து எடுத்துக்குவோம். ஆனால் அவங்கக்கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் நம்மளுக்கு வந்து கேஷ் கொடுக்காங்களா இல்லை சில்வருக்கு சில்வர் மட்டும்தானா, சில்வரை கொடுத்துட்டு கோல்டு வாங்க முடியுமா இப்படின்ற ஆப்ஷன்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு நான் இன்னும் கேட்டு பார்க்கல. ஃபஸ்ட்டு ஸ்மால் ஷாப்பில் போய் கேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்களால முடியாது அப்படின்ற பட்சத்தில் நான் பெரிய ஷாப்புக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து நெக்ஸ்ட்டு மந்த் எப்படி நான் இதை வந்து சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில்வர் ரேட் ஏறுற அளவுக்கு கோல்டோட ரேட்டு ஏறலை. சில்வர் எனக்கு சும்மா தான் இருக்குது, கோல்டு வாங்கி வச்சேன் அப்படின்னா அதோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாகும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது எல்லாத்தையும் சேல் பண்ணிவிட்டு தங்கமாக மாற்றிடலாம் அப்படின்றது என்னோட ஐடியா. நான் எடுத்துருக்கிற இந்த டெசிஷன் கரெக்டாக இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொன்னேன் இல்லையா, என்னோடய மெட்டி தொலைஞ்சிருச்சு. அந்த மெட்டிக்கு பதில் புது மெட்டி வந்து நான் வாங்கினேன். எந்த ஒரு சில்வரையுமேவும் நான் கொடுக்கல. கொடுக்காம புதுசாக அன்றைக்கி என்ன சில்வரோட ரேட்டோ அந்த ரேட்டு தான். இதை நம்ம ஈஸியாக கால்குலேஷன் பண்ணுற ஒரு விஷயம் தானே. அப்படி நான் கால்குலேஷன் பண்ணும்போது அந்த மெட்டிக்கான அமௌண்ட், அந்த சில்வருக்கான அமௌண்ட்டு மட்டும் 950 ரூபா வந்துச்சு. ஆனால் அவங்க எனக்கு 1200 ரூபாய், 200 ரூபாய் இல்லை 300 ரூபாய் போட்டு கொடுத்தாங்க. எதுக்காக 1300 ரூபாய் அப்படின்னு நான் கேட்டேன். ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம் எல்லாத்தையும் போடணும் தானே அப்படின்னு கேட்டாங்க.
செய்கூலி சேதாரம் இந்த சின்ன மெட்டிக்கு இவ்வளோவா போடுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் எவ்வளோ போடுறீங்கன்னு கேட்டேன் ஃபஸ்ட்டு. கேட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு 200 ரூபா அப்படின்னாங்க. 200 ரூபாயா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் ஏன் கால்குலேஷன் எனக்கு தெரியும் இல்லையா, கேட்டதுக்கப்புறம் இல்லை இல்லை 300 ரூபா போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதை கன்சியூமராக இருக்கிற நம்மக்கிட்ட மறைச்சி வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு புரியலை. இது ஒரு சின்ன ஷாப்பில் எனக்கு வந்து நடந்தது. நம்ம கேள்வி கேட்டோன்னா மட்டும்தான் நம்ம கரெக்டான விலையை நம்ம கொடுக்க முடியும். நீங்கள் பார்கைன் பண்ணி வாங்கிக்கோங்க, எப்படின்னாலும் நீங்கள் குறைக்க தானே சொல்லுவீங்க, அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டே கூட்டி போடுறோம், அதுலேருந்து நீங்கள் வேணால் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்குறவங்களுக்கு ஓகே, கேட்காம வாங்கிட்டு போகிற எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாருக்குமே இதுதானே விலை, ஏன் இதெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு புரியலை. ஒரு 50 ரூபா குறைச்சிட்டு மிச்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கும் அதிகமாக நம்மக்கிட்ட எவ்வளோ பில்லில் போட்டிருக்காங்க அப்படின்ற கால்குலேஷனுக்கான புரிதல் நம்மக்கிட்ட இருக்கணும் தானே. அந்த புரிதல் இருந்தால் மட்டும்தான் கரெக்டான அமௌண்ட் நம்மக்கிட்ட வாங்குறாங்களா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுக்காக தான் நம்ம நிறையா கோல்டுக்கான கால்குலேஷன் வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். எல்லாருமே இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். கோல்டோட ரேட் என்ன, ஆக்சுவல் ரேட் வந்ததுக்கப்புறமா விஏ எவ்வளோ போடுறாங்க, விஏ சேர்த்து ஆட் ஆனதுக்கப்புறம் தான் அதுக்கான ஜிஎஸ்டி போடுவாங்க, இப்படின்ற எல்லா விஷயங்களும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும். ரீசெண்டாக நான் ஒரு தங்கமயிலுக்கான இங்கெல்லாம் போய் வாங்காதீங்க, டிஜிகோல்டில் தங்கமாக சேர்த்து வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கால்குலேஷன் பண்ண விதமே தப்பு. இந்த மாதிரி ஒரு தப்பான கால்குலேஷனோட வீடியோ போட்டு உங்களை குழப்புறதும் பெரிய தப்பு தான். நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்ற விஷயத்த மட்டும்தான் நம்ம ஷேர் பண்ணணும். தப்பான ஒரு விஷயத்த உங்களுக்குள்ளே ஷேர் பண்ணி ஆல்ரெடி வந்து நம்ம நல்லா தெளிவாக இருப்போம். அது என்ன சொல்கிறது, குட்டையை குழப்பின மாதிரி மாறிடும் இல்லையா? இந்த மாதிரி விஷயத்தையும் எந்த யூடியூபரும் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெரிஞ்சால் அதை பற்றி பேசணும், தெரியலையா தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பேசணும். எனக்கே ஒன்றும் புரியலை, உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்குறதெல்லாம் கரெக்டு கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார் என்ன அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை, பார்த்த உங்களுக்கு தெரியும். அந்த இதில் நான் தப்பு கண்டுபிடிச்சிருக்கிறேன். கண்டுபிடிச்சதுனால மட்டும்தான் இப்போ நான் அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறேன். இது என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. எங்களோட வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வச்சுருக்கிறோம். அதில் எல்லாருமே இப்போது டிஜிகோல்டு போட்டு அதில் அமௌண்ட் சேர்த்துட்ருக்குறோம். டிஜிகோல்டில் இப்படிலாம் நடக்குது, இது நிஜமா அப்படின்ற ஒரு கொஷின் வந்து வந்துச்சு அந்த வீடியோவை ஷேர் பண்ணி. அப்போது ரெஃபர் பண்ணும்போது தான் இந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணேன். இந்த மாதிரி தப்பான விஷயத்த யாரும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி நான் கொடுத்த இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு லைக் பண்ணுறதுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அதுதான் எனக்கு பெரிய பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நேற்று நான் அறையை பற்றி வீடியோ போட்டவுடனே அரைனா என்ன அரைனா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்த வாய்ஸ்க்கான குரல் வந்து கொஞ்சம் முடிஞ்சிருக்கு. ஆனால் நிறைய பேர் ஃபாலோ ஆகி உள்ளே வந்திருக்கிறீங்க. நீங்கள் ஃபாலோ பண்ண ஒவ்வொருத்தவங்களுக்குமேவும் மெசேஜ் பாக்ஸ் வந்து இருக்கும். அதில் நான் மெசேஜ் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் மெசேஜில் கேளுங்க. இதில் நான் கமெண்ட்டில் மட்டும்தான் ரிப்ளை பண்ண முடியும் யூடியூப்பில். ஆனால் அரை வாய்ஸில் உங்களுக்கு வாய்ஸில் நான் மெசேஜ் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு இன்னும் நல்ல கிளாரிட்டி வந்து கிடைக்கும்ல, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். நிறைய விஷயங்கள் அரை வாய்ஸ் ஆப்பில் வந்து இருக்குது. என் கூட கனெக்ட் ஆகணும் அப்படின்னா இப்போவே அரையை டவுன்லோட் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அறையை ஃபாலோ அறையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நீங்கள் சில்வர் காயின் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி. அவ்வளோ பெரிய வசதி வாய்ந்த ஒரு மனுஷன் நான் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. மாதம் இந்த மந்த்துக்கு ஒருத்தங்களை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்லியிருந்தேன். ஒருத்தங்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சில்வர் காயின் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கும் இதெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.